வருஷத்துக்கு எத்தனை ஹேச்சிங் கிடைக்குது ஒரு கோழியிலிருந்து நமக்கு? ஏன்னா 4 அடை எடுக்கிறவங்க இருக்காங்க, 3
நான் வந்து பார்த்தீங்கன்னா 5 to 6 எடுப்பேன் ஒரு கோழியில்.
ஒரு கோழி இல்லையா?
ம்.
கோழி வீணாயிராதா?
கம்பல்சரி ஆகுமே.
அதை தான் நான் கேட்கிறேன். ஏன்னா 4 அடை 5 அடையும் போது
இல்லை, அந்த பேரண்ட்டை வந்து நீங்கள் எத்தனை நாள் வச்சுக்குவீங்க? பேரண்ட்டுங்கிறது வந்து எத்தனை நாள் வச்சுக்கணும்? நீங்கள் வந்து 5 to 6 எடுக்கிறீங்க, 6 எடுக்கிறீங்க அப்படின்னா 5 அடை வந்து நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணிடுங்க.
ஓகே.
கடைசியாக இருக்கிறத வந்து உங்களை பேரண்ட் ஸ்டாக் விட்டுங்க.
ம் ம்
ஓல்டு பேட்சாகவே நீங்கள் தர தர வந்து உங்களுக்கு தீனி வேஸ்ட் ஆகும், தீனி காஸ்ட் வேஸ்ட் ஆகும்.
ஓகே ஓகே.
ஓகேங்களா? அது இல்லாமல் முட்டையோடைய எக் லேயிங்கும் வந்து கம்மியாகும்.
கம்மியாக ஆரம்பிச்சிடும்.
அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரென்த் இருக்காது எக்கில்.
ம்.
ஸோ கால்சியமே குறைவேறும்.
கால்சியமே குறைவாயிரும், முட்டை வந்து அந்த தோல் முட்டையெல்லாம் வரும், சிக்ஸாக வந்து கன்வெர்ட் ஆகாது.
ஆமாம், தோல் முட்டையில் வரும். ஸோ கன்வெர்ட் ஆகாது. இந்த மாதிரி பிரச்சனை அதுக்கு மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 இயர் அது வரையும் தான் பேரண்ட்டை நம்ம வச்சுருக்கணும்.
ம்
அப்பப்போ நம்ம மாற்ற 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 ரீசைக்கிளிங் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் அதே பேரண்ட்டை வந்து ஒரு 2 இயர்ஸ் வந்து வச்சுக்கிட்டு இருக்கப்ப அது கடையில் போய் நீங்கள் தரப்ப அந்த 500 ரூபா 450 ரூபா ரேஞ்சுக்கு போகாது.
ம்.